இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வில்லேஜ்ல வந்து தண்ணி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. ஸோ வார்டு கவுன்சிலர்கிட்டயும் வந்து நிறைய வாட்டி வந்து அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்த வித ஆக்ஷன் எடுக்கல. இது RTI Act மூலியமா நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்.
கண்டிப்பா RTI Act மூலமா கேட்கலாம்.
ஒரு வீட்டுக்கு புதுசா வந்து வாட்டர் கனெக்ஷன் வேணும்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் நிறைய வாட்டி ஃபாலோ பண்ணியிருக்காங்க, எந்த வித நடவடிக்கையும் எதுவும் எடுக்கல.
குடிநீர் இணைப்பு குடுத்ததாட்டு கணக்கு காமிச்சிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க போய் பார்த்தா குடிநீர் இணைப்பு இருக்காது.
கொடுத்துருக்க மாட்டாங்க. மாதிரி வந்து ஸ்ட்ரீட் லைட்ல வந்து லைட் சரியா இல்லை, அது ரெனோவேட் பண்றதுக்காக ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கும் வந்து எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல.
இந்த மாரி ஸ்ட்ரீட் லைட்ட பொறுத்தளவுக்கு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து அத கடந்து தான் போறோம். லைட் எரியலையா?
Hi hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு RTI part 5 தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க சேனலுக்குள்ள போகலாம். வணக்கம் ஜெய்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வில்லேஜ்ல வந்து தண்ணி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. ஸோ வார்டு கவுன்சிலர்கிட்டயும் வந்து நிறைய வாட்டி வந்து அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்த வித ஆக்ஷன் எடுக்கல. இது RTI Act மூலியமா நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்.
கண்டிப்பா RTI Act மூலமா கேட்கலாம். அந்த தண்ணீர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, மக்களுடைய அடிப்படை உரிமை. ஸோ அவங்களுக்கு அடிப்படையா அத செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து அந்த ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகளுக்கு இருக்கு. மாநகராட்சிகளுக்கும் இருக்கு. இப்போ ஆனா அந்த மக்களுக்கு என்ன தெரியாது அப்படின்னா, நமக்கு வந்து ரெகுலரா எத்தன நாளைக்கு ஒரு தடவ தண்ணி வரணும். பட் எத்தன நாளைக்கு ஒரு தடவ தண்ணி வந்துட்டு இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு ப்ராப்பரா தெரியாது. எப்ப தண்ணி வருதோ அப்போ எடுத்துக்குவாங்க. ஆனா நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா நீங்க அந்த குறிப்பிட்ட நகராட்சியிலயோ, அல்ல பேரூராட்சிகளுக்கோ, இல்லன்னா ஊராட்சிகள் சம்பந்தமான அந்த அரசு துறைகளுக்கு வந்து நீங்க கேட்டு வந்து RTIல கொஸ்டின்ஸ் கேட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பஞ்சாயத்துல தண்ணி வரலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீங்க வந்து RTI file பண்ண வேண்டிய இடம் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகம். பொது தகவல் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலகம், அந்த குறிப்பிட்ட வட்டம் பிளஸ் வட்டம் நீங்க போட்டுட்டு வச்சீங்கன்னா, நீங்க உங்களுடைய பஞ்சாயத்து நேம் அல்லது வில்லேஜ் நேம் நீங்க மென்ஷன் பண்ணணும். பொருள்ல வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 கீழ் 6(1) கீழ் டேஸ் கிராமத்தில் வழங்கப்படும் குடிநீர் சேவை பற்றிய சில விவரங்கள் தகவலாக தேவை அப்படின்னு போட்டுட்டு, அந்த கிராமத்தோட பேர், இந்த கிராமத்திற்கு தினமும் எத்தனை லிட்டர் தண்ணி வந்து வழங்கப்பட வேண்டும், எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை வந்து இந்த கிராமத்திற்கு தண்ணி வழங்க அரசு அறிவுறுத்தப்பட்டுள்ளது, தற்பொழுது ஊராட்சி நிர்வாகம் எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கிறது, முறையாக ஊராட்சி நிர்வாகம் தண்ணீர் வழங்கவில்லை என்றால் எந்த தேதியிலிருந்து முறையாக எங்களுடைய இந்த கிராமத்துக்கு வந்து தண்ணீர் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து RTI file பண்ணி நீங்க கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை உங்க ஏரியால இருக்காது. ஸோ இதான் ஃபேக்ட். ஆனா அந்த மக்களுக்கு தெரியாது. என்ன பண்ணுவாங்கன்னா, சில ஏரியால வந்து ரொம்ப தண்ணி தட்டுப்பாடு இருக்கிற இடத்துல தண்ணி சேல் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கிராமத்துக்கு போக வேண்டிய அந்த குறிப்பிட்ட தெருவுக்கு அன்னைக்கு போக வேண்டிய தண்ணியை இன்னொரு ஏரியாவுக்கு டைவர்ட் பண்ணி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி RTI கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு இந்த டேட்டுக்கு ஒரு முறை தண்ணி வரணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அந்த தண்ணி வரலன்னா அவங்க போய் கேட்பாங்க. அது தெரியாத வரைக்கும் அவங்க கேட்க மாட்டாங்க. இதுதான். அதனால RTI இந்த விஷயத்துல கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டுக்கு புதுசா வந்து வாட்டர் கனெக்ஷன் வேணும்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் நிறைய வாட்டி ஃபாலோ பண்ணியிருக்காங்க, எந்த வித நடவடிக்கையும் எதுவும் எடுக்கல. ஸோ இது கூட வந்து நம்ம RTI Act கீழே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா கேட்கலாம். இப்போ ஜல் ஜீவன் திட்டம் அப்படின்ற மாதிரி உண்டு. எல்லாருக்குமே அனைவருக்கும் குடிநீர் திட்டத்தின் கீழே வந்து எல்லார் வீடுகளுக்குமே வந்து ஹவுஸ் கனெக்ஷன் கொடுக்கணும். ஆனா சில ஊராட்சிகள் என்ன பண்றாங்கன்னா, குடிநீர் இணைப்பு கொடுத்ததாட்டு கணக்கு காமிச்சிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க போய் பார்த்தா குடிநீர் இணைப்பு இருக்காது.
கொடுத்துருக்க மாட்டாங்க
ஸோ இந்த மாதிரி யாராவதுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு ஹவுஸ் கனெக்ஷன் அப்ளை பண்ணி இது வரைக்கும் வீட்டுக்கு வந்து நம்ம ஹவுஸ் கனெக்ஷன் கொடுக்கல அப்படின்னா அவங்க RTIல தாராளமா கேட்கலாம். அதுவும் யாருக்கு அனுப்பணும்னா அதே வட்டார வளர்ச்சி அலுவலகம் தான். இதை நம்ம பேசும்போது பொதுவான விஷயங்கள், அதாவது நம்ம ஊருக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஷயங்கள், உள்கட்டமைப்பு விஷயங்களுக்கு வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகம் தான் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணணும். ஸோ அப்போ அதுவும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு பொது தகவல் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலகம், அந்த குறிப்பிட்ட வட்டம் போட்டுட்டு அவங்களுடைய பேரை போட்டு நான் இந்த தேதியில வந்து குடிநீர் இணைப்பு கேட்டு விண்ணப்பித்திருந்தேன், அது பற்றி சில தகவல்கள் தேவை அப்படின்னு. அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மாசத்துல 15ஆம் தேதி வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப செப்டம்பர் 15 அப்ளை பண்றாங்க அப்படின்னா செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் எத்தனை அப்ளிகேஷன்ஸ் வந்து வாங்கினாங்க, இதுல எத்தனை அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்துட்டு ஹவுஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் கொடுக்காத ஹவுஸ் கனெக்ஷன் என்னென்ன காரணங்களுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத கேட்டுட்டு, என்னுடைய ஹவுஸ் கனெக்ஷன் இந்த தேதியில் நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன், இது வரைக்கும் நீங்க நடவடிக்கை எடுத்து வழங்கல அப்படின்னா இன்னும் எத்தனை தேதிகளுக்குள் நீங்க வந்து நடவடிக்கை எடுத்து எனக்கு வீட்டு கனெக்ஷன் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு நம்ம RTI file பண்ணிட்டோம் அப்படின்னா, RTI file அங்க போய் பிளாக் ஆஃபீஸ்ல போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற டெப்டி பிடிஓ என்ன பண்ணிடுவாங்கன்னா பஞ்சாயத்து தலைவர் ஃபோன் பண்ணிடுவாரு, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, உடனடியாக கனெக்ஷன் கொடுத்துரு அப்படின்னு.
கனெக்ஷன்.
ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு இன்டர்லிங்ஸ் இருக்கும் எப்பவுமே. அதெல்லாம் அவங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, நமக்கு கனெக்ஷன் ஆட்டோமேட்டிக் கிடைச்சிரும். நீங்க 48 மணி நேரம் கூட வெயிட் பண்ண வேணாம், அடுத்த நாள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ இப்போ இதே மாதிரி வந்து ஸ்ட்ரீட் லைட்ல வந்து லைட் சரியா இல்லை, அது ரெனோவேட் பண்றதுக்காக ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கும் வந்து எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. அதுவும் வந்து RTI Act கீழே நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்ட்ரீட் லைட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்துட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து அதை கடந்து தான் போறோம். லைட் எரியலையா, ஏன்னா லைட்டை போட்டா என்ன அப்படின்னு நம்ம கடந்து போயிடும். இந்த மாதிரி ஸ்ட்ரீட் லைட் எரியாதனால ரெண்டு அசம்பாவிதங்கள் நடக்குது. ஒண்ணு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு. ரெண்டாவது வந்து திருட்டு, தெப்ட் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால யாருமே வந்து தெருவிளக்கு அந்த கிராமங்கள்ல எரியல அப்படின்னா அதை கடந்து போகாம உடனடியா நடவடிக்கை எடுத்து அந்த ஸ்ட்ரீட் லைட்டை போட வைங்க தயவு செய்து ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நீங்க வந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க டைரக்டாவே இந்த விஷயத்துக்கு வந்துட்டு RTI file பண்ணிக்கலாம்.
வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு தான் நீங்க ஃபைல் பண்ணணும். பொது தகவல் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலகம் டேஸ் வட்டம் முடிஞ்சிச்சு. தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(1) கீழ் குறிப்பிட்ட பஞ்சாயத்துக்குட்பட்ட எக்ஸ் கிராமத்திலிருந்து ஒய் கிராமத்துக்கு செல்லும் வழியில் உள்ள தெருவிளக்கு சம்பந்தமான சில தகவல்கள் தேவை. இந்த கிராமத்துல அந்த பகுதியில எத்தனை மின் விளக்குகள் செயல்பட்டு இருக்குது, மொத்தம் எத்தனை மின்கம்பங்கள் இருக்கு, அதுல எத்தனை பழுதடைஞ்சு இருக்கு அப்படின்றத கேட்டுக்கலாம். இதுவரைக்கும் அந்த மின்கம்பங்கள்ல வந்து மின் விளக்கு சரியா எரியல அப்படின்னா அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய முக்கிய பொறுப்பாளர்கள் அரசு அலுவலர் யார்? இதுவரை அது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இன்னும் எத்தனை நாட்களுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு மின் விளக்கு சரியாக செயல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி கேட்டு நீங்க ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு நீங்க RTI file பண்ணிட்டீங்கன்னா இந்த RTI panchayat office, அந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து சரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
கனெக்ஷன் கொடுக்கும்.
ஏன் அப்படின்னா அங்க இருக்கிற ஆபீசர்ஸ் வந்து இங்க கொடுத்துருவாங்க, இந்த பஞ்சாயத்துல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, RTIல ஃபைல் வந்திருக்கு, அதனால இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு எங்களுக்கு நோட்டிஃபை பண்ணிருக்காங்க, நீங்க அதை சரி பண்ணிடுங்க, நான் ரெக்டிஃபை கொடுக்கணும் அப்படின்றவாங்க. நமக்கு ரெண்டு விஷயம் நடந்துரும். நமக்கு பதில் வருதோ இல்லையோ, நம்ம ஊர்ல ஒரு நல்லது நடக்கும், ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் சரியா எரிய ஆரம்பிக்கும்.
டேமேஜ் ஆகி ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அந்த லோக்கல் ஆளுங்க வந்து கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க, எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. ஸோ இது கூட வந்து ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கீழே நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்.
இந்த மாதிரி புகார்களை வந்து உயர் அதிகாரிகளுக்கு சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து அதை ஒரு பெருசா எடுத்துக்காம விட்டாதான் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. இதனால உயிர் பலி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
வில்லேஜ்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சுடுகாடு இருக்கு. சுடுகாடு போறதுக்கு ஒரு வழியே கிடையாது. ஆனா அந்த இடத்துல மக்கள் ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரோடுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆக்ஷன் வந்து RTI Act கீழே எடுக்கலாம்.
சுடுகாடுனாலே பஞ்சாயத்து தான். ஏன் அப்படின்னா